இந்த மாதிரி இப்போ
இதுதான் இலவம் பஞ்சுங்க. இந்த பஞ்சில் தான் நம்ம வந்து மெத்த தலகணி தயார் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தோம்னா cover free, pillow cover free, pillow free, அது இல்லாமல் ஒரு குல்ட் ஒன்று ஃப்ரீ. இது எல்லாமே ஃப்ரீயாக தான் வருதுங்க. அது இல்லாமல் டெலிவரி ஃப்ரீயாக தான் நாங்கள் 1000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
1000 ரூபா மீட்டருக்கு.
1000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது. தலகாணி 200 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி தராங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் வேணுங்கிற கலரில் நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம்.
6 இன்ச்சு திக்னஸ், 3க்கு 6.25ங்க. ஃபுல் ஹெவியாக இருக்குங்க. இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தலகாணி ஒன்று ஃப்ரீயாக வந்துருங்க. மெத்திக்கு போடக்கூடிய கவர் ஒன்று வந்துருங்க. அதேமாதிரி தலகாணிக்கு போடக்கூடிய கவர் ஒன்று வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், பெட்ஷீட்டு, குளிருக்கு போத்திக்கக்கூடிய ஒரு பெட்ஷீட்டு, குல்ட்டு பெட்ஷீட்டு, இது ஒன்று ஃப்ரீயாக வந்துடும்.
குல்ட்டுங்களா? ஓ,
இது எல்லாமே சேர்ந்து நிறைய ஆஃபர் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரியில் இருக்குது.
வணக்கம் மக்கள், welcome to market Raja. என்னோட பேர் பரணி செல்வராஜ். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம Skv Natural Beds வந்துருக்கோம். என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. சொல்லிக்கணும் சேனல்னா.
வணக்கம்.
ஸோ உங்களை பார்த்தா தெரியும், மக்களுக்கு தெரியும் நம்ம என்ன ரேட்டில் கொடுக்க போகிறோம் எல்லாமே தெரியும் எங்களுக்கு.
கண்டிப்பாக தெரியுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இந்த டைம் என்ன ஆஃபர் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
நிறைய ஆஃபர் இருக்குங்க Skv Natural Beds. இந்த வருஷம் வந்து பார்த்தோம்னா இந்த மாதத்துலேருந்து குளிர் முடியும் வரைக்கும் பெரிய ஆஃபர் இருக்குங்க.
அதாவது டில் பொங்கல் வரைக்கும்.
ஆமாம், தைப்பொங்கல் வரைக்கும் ஆஃபர் இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நிறைய ஆஃபர் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரியில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதான் இங்கே பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது அண்ட் ஃப்ரீ டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி தராங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் வேணுங்கிற கலரில் நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். ஸோ Skv Natural Beds எங்கே கேட்டாங்க பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு பவானி மயிலம்பாடி கடைங்கண்ணா.
மயிலம்பாடி, ஈரோடு பவானிங்க, மயிலம்பாடி தாலுக்காவில் ரங்கநகரில் இருக்குது நம்ம கம்பெனி.
எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லுங்கண்ணா. உங்களோட மேப் லிங்க் கீழே கொடுக்குறேன். நான் கான்டாக்ட் நம்பர் ஷோவில் பண்ணுறேன். நான் உள்ள போயிட்டு இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட ஷோரூமே இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது வந்து இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல அவங்க காட்டுவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக அந்த பஞ்சிலேருந்து தெரியுது அவங்களுக்கு இந்த மாதிரி. இப்போ
இதுதான் இலவம் பஞ்சுங்க. இந்த பஞ்சில் தான் நம்ம வந்து மெத்த தலகணி தயார் பண்ணுறோம். இலவம் பஞ்சில் படுக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாஃப்டாக இருக்கும், பாடிக்கு வந்து ஹீட் ஆகாதுங்க. எந்த வகையான பெட்டாக இருந்தாலும் இலவம் பஞ்சு பெட்டுக்கு நிகராகாதுங்க. இது வந்து பார்த்தோம்னா
அதான் என்ன மேட்டர்னா, இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் பஞ்சு மட்டும் தான் உள்ளுக்குள்ள, மேலே கிளாத்து உள்ளுக்குள்ள பஞ்சு மட்டும் தான்.
கண்டிப்பாக இது வந்து பார்த்தோம்னா ஒரு கஸ்டமர் உங்கள் ஊரில் இருந்தால், கோயம்புத்தூர்ல இருந்தால் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. கடையில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. 10 இன்ச்சு திக்னஸில் ஆர்டர் பண்ணார். ட்ரிபிள் லேயரில் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே கஸ்டமைஸ்.
கஸ்டமைஸுங்களாண்ணா?
இது கஸ்டமைஸ். என்ன கஸ்டமைஸ் அளவில் கேட்டிங்கனாலும் தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ம்
குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வராது. பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் தயார் பண்ணி கொடுப்போம். கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது.
இந்த நார்மல் கிளாத்துக்கும் பாம்பே டைக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
பாம்பே டையிங் வந்து பார்த்தோம்னா கெமிக்கல் கண்டென்ட் இருக்காது. 440 GSM இருக்கும். நூல் வந்து முறுக்கு நூலாக இருக்கும். நார்மல் கிளாத் வந்து லேஸ் நூலாக இருக்கும். பிடிச்சி இழுத்தீங்கன்னா கிழிஞ்சிரும். இது கிழியாது.
அவர் என்ன பண்ணுறாங்கன்னா அது கஸ்டமைஸ்.
அவர் வந்து பார்த்தோம்னா கஸ்டமைஸ் அளவு பிளைன் கலரில் ஒரு பெட்டு போட்டுட்டு இருக்கிறாரு.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் சொன்னீங்களா டெலிவரி ஃப்ரீ டெலிவரி பண்ணுறேன், கேஷ் டெலிவரி பண்ணுறேன். நீங்கள் எத்தனை நாள் டெலிவரி பண்ணுவீங்கண்ணா?
அதிகபட்சம் ஆர்டர் பேஸ் பண்ணதுலேருந்து 4 to 5 நாளில் கஸ்டமர் வீட்டுக்கு வந்துடும். அட்வான்ஸ் இல்லாமையே வீட்டுக்கு வந்துடும். பெட்டு ரிசீவ் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணலாம், வேண்டியதில்லை.
ஓ, ஒரு ரூபா பே பண்ண தேவையில்லை. ஓ,
குவாலிட்டி, எங்களோட குவாலிட்டி பார்த்துட்டு 10 பேர்த்துக்கு கஸ்டமர் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி தான் எங்களோட.
சிங்கிள் பெட் எவ்வளோன்னு ஸ்டார்ட் பண்ணுறேண்ணா?
சிங்கிள் பெட்டு 5500.